சாக்கோட்டையில் சாக்கை வீரசேகர உமையாம்பிகை கோவில் ஆனி தேரோட்டம். பெண்கள் குலவையிட்டும் பாட்டு பாடியும் வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே சாக்கோட்டையில் சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானத்திற்கு பாத்தியப்பட்ட பிரசித்தி பெற்ற பழமையான சாக்கை வீரசேகர உமையாம்பிகை கோவில் உள்ளது. இக்கோவில் ஆனி திருவிழா ஜூன் 17ஆம் தேதி கொடியேற்றம் மற்றும் காப்பு கட்டுதலுடன் துவங்கியது. விழா நாட்களில் தினமும் காலை, இரவு சுவாமி அம்மன் திருவீதி உலா நடைபெற்றது. ஐந்தாம் நாள் தபசு காட்சியில் 63 நாயன்மார்கள் எழுந்தருளி நான்கு வீதிகளில் உலா வந்தனர். ஒன்பதாம் நாளான இன்று தேரோட்டம் நடைபெற்றது. இதையொட்டி காலை பிரியா விடையுடன் வீரசேகரர், உமையாம்பிகை தனித்தனியாக பெரிய தேர்களில் எழுந்தருளினர். விநாயகர், முருகன், சண்டிகேஸ்வரர் தனித்தனியாக சிறிய தேர்களில் எழுந்தருளினர். தொடர்ந்து மாலை பக்தர்கள் வடம் பிடித்து தேரை இழுத்தனர். பெண்கள் குலவையிட்டும் பாட்டு பாடியும் வழிபட்டனர். நான்கு ரத வீதிகள் வழியாக தேர் மீண்டும் நிலையை அடைந்தது. இதில் சாக்கோட்டை, புதுவயல், காரைக்குடி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டோங்கரே பிரவீன் உமேஷ் தலைமையில் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். நாளை காலை தீர்த்தவாரியுடன் விழா நிறைவு பெறுகிறது.
மைக் லெவன் சாரோட போய் ரிப்போர்ட் பண்ணுங்க. வெல்பிங் ஃப்ரெண்ட்ஸ் 10 பேர் மைக் லெவன் சார் ரிப்போர்ட் பண்ணுங்க.
சாமி வீரசேருக்கு உமையாத்தாளுக்கு எழுத்துள்ள பூங்குடையா, எழுத்துள்ள பூங்குடையா.